குளிக்காடு கிராமத்தில் பள்ளியை காணாத சிறுவர்கள், அடிப்படை வசதிக்காக ஏங்கும் மக்கள், ஓட்டுக்காக மட்டுமே அரசியல்வாதிகள் வருவதாக குற்றச்சாட்டு. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த குளிக்காடு கிராமத்தில் உள்ள மலைப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்கள் தங்குவதற்கு வீடு இன்றி தென்னை ஓலை மற்றும் தார்பாய் மூலமாக குடிசை அமைத்து வாழ்ந்து வருகின்றனர். இப்பகுதி மக்களுக்கு மின்சாரமும் வழங்கப்படாததால் இருளில் வாழ்ந்து வருகின்றனர். இதனால் இரவு நேரங்களில் விஷ ஜந்துக்கள் மூலமாக உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு வருகிறது. அவசர உதவிக்கு மருத்துவமனைக்கு செல்வதற்கு கூட முறையாக சாலை வசதி கிடையாது. சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட சிறுவர்களுக்கு ஆதார் அட்டை இல்லை என காரணம் கூறி இதுவரை பள்ளியில் சேர்க்கப்படாமல் உள்ளனர். தமிழக அரசு வெளி மாநிலத்தில் இருந்து கூலி தொழிலாளிகளாக வருபவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி தருவதாக பெருமைப்பட்டு வரும் நிலையில் இங்குள்ள சிறுவர்கள் கல்வி கற்க முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இப்பகுதி மக்களுக்கு இதுநாள் வரை ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் வழங்கப்படவில்லை. இப்பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மூலமாக வழங்கப்படும் தண்ணீர் குழாயானது சாக்கடை கால்வாய்க்குள் அமைக்கப்பட்டு உள்ளதால் தண்ணீர் குழாய் பழுதடைந்து தண்ணீருடன் சாக்கடை நீரும் கலந்து சென்றுள்ளது. இதனால் இப்பகுதி மக்களுக்கு ஒவ்வாமை, தோல் நோய், விஷக்காய்ச்சல் என பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு வருவதாக கூறுகின்றனர். மேலும் அப்பகுதியினர் கூறுகையில், ஓட்டு கேட்டு மட்டுமே அரசியல்வாதிகள் வருவதாகவும் அதன் பின்னர் எங்களை கண்டுகொள்வதில்லை எனவும் சாலை, குடிநீர், வீடு, மின்சாரம் உள்ளிட்ட எந்த அடிப்படை வசதிகளையுமே இதுவரை யாரும் செய்து தரவில்லை என்றும் மத்திய மாநில அரசுகளின் எந்த திட்டமும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றும் ஆதங்கப்படுகின்றனர்.
குளிக்காடு எங்க வீடு வந்து ஒரு நாற்பது எண்பது வருஷம் வந்து இங்க இருக்கிறோங்க. எங்க பாட்டம் பாட்டி எல்லாம் காட்டு வரந்து அங்க இறந்துட்டு வந்து இங்க வந்து வீடு கட்டி இங்க இருக்கிறோங்க. எல்லாமே இப்ப பூரா சோழ கொட்டாய் தான். எங்களுக்கு யாருமே எதுவுமே வசதி எல்லாம் செய்யறது இல்ல. வந்து வந்து ஓட்டுக்கு மட்டும் வராங்கங்க. ஓட்டு வந்துட்டு ஓட்டு போட்டு முடிஞ்சாலுமே உங்களுக்கு அது செய்யற இது செய்யறன்ற எதுவுமே செய்யறது இல்ல. அதுவும் தண்ணியில தான் ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு ரொம்ப ஏழைங்க ரொம்ப இதா கஷ்டமா கேக்குறோங்க. நாங்க விறகு எடுத்தாதான் உண்டு எங்களுக்கெல்லாம். இல்ல கூலி நாள் கூட தொலைவா போகணும். கோயம்புத்தூர் சாலி அப்படி போனாதான் எங்களுக்கு உண்டு. தண்ணி வந்து எங்களுக்கு போர் மூலியமில போட்டு விட்டாங்க, பாஸ்ட்கார் மூலியமில. பைப் வந்து சாக்கடை குழியிலே பைப் அதுல விட்டுங்கிறாங்க டிச்சில. அந்த தேனியை தான் யூஸ் பண்றோம் குடிக்கிறது வந்து நாங்க குடிச்சிட்டு வந்து அதுல தான் நிறைய காயில குழந்தை குட்டிங்கெல்லாம் நிறைய பேர் காயில படுத்துன்னு இருக்கிறாங்க.
அதில்
அதை கூட யாரும் பாக்குறதுக்கு ஆள் வர்றதில்ல. இப்ப ஒரு நாற்பது முப்பது வருஷம் வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸா கூட யாருமே இந்த பக்கம் எல்லாம் வந்து பாக்குறது இல்ல. எங்க வீடு வசதி இல்ல. ஒரு குடும்பத்துல வந்து நாலு குடும்பம் இருக்குது. நாலு குடும்பம் சுவால் வீட்டுல தான் குடிச்சில.
இது வரைக்கும் உங்களுக்கு வீடு கொடுத்ததே இல்லையா?
வீடே கொடுத்தது இல்ல. உங்களுக்கு எங்களுக்கு பரம்போக்கு நிலமும் கிடையாது. யாரும் செத்தா கூட எங்களுக்கு சுடுகாடும் கிடையாது. செத்தா கூட காட்டுக்கு இருந்தாலும் காட்டுல பாட்டு விட மாட்டேன்றாங்க.
எங்கதான்
எங்க புதைக்கிறதுன்னா ஏதோ அவங்கள காலை கை பிடிச்சுதான் காட்டுல தான் புதைக்கிறோங்க. ரொம்ப அஞ்சலா கொடுக்குறாங்க. இப்ப பாரு, இந்த டிச்சி இந்த போயிட்டு போறது கூட காலையில ரொம்ப அஞ்சல் கொடுத்தாங்க. இங்க வந்து இங்க போயிட்டு புதைக்க கூடாது, நீங்க எப்படி வந்துறீங்க இந்த ரோட்ல, இது வந்து எங்க நிலம் அப்படின்றாங்க. ரொம்ப அஞ்சல் கொடுக்குறாங்க. இங்க நடக்கிறதுக்கு இடம் இல்லை. மத்த எங்களுக்கு நின்று சாப்பிட மட்டும் நிமிஷம் கொடுக்குறாங்க இந்த ஊருல. எந்த தலைவரும் வந்து எங்களை கண்டுக்கிறது இல்ல. சும்மா வந்து ஏன்னா எப்படி போக சொன்னீங்க நீங்க, எதனால வந்தாங்க அவங்க அப்படின்னு எங்களை வந்து மெட்டுறாங்க. காலையில வந்து ஊட்டான.
சமுதாய பாகுபாடு பாக்குறாங்க.
ஆமா, எதுனால நீங்க போய் எங்க சொன்னீங்க, இத்தனை நாள் கேட்காது இப்ப மட்டும் எப்படி வந்தாங்கன்னு கேக்குறாங்க. எங்களுக்கு இத்தனை நாள் நாங்க படிக்கல, யாருமே அங்க படிக்கல,
யாருங்க மிரட்டுனது?
எல்லாம் இந்த ஊருக்காரர் தான் மேட்டுறாங்க, குளிக்காட்டுக்காரர் தான்.
எந்த ஊருக்காரமா?
அதிகாரங்களும் மேட்டுறாங்க, எங்க தலைவரும் மேட்டுறாங்க. முன்ன வந்து இப்போ ஒரு மூணு வருஷமா தலைவர், அந்த தலைவரை ஏன் இங்க வந்து எதுக்கு நீங்க போய் திருப்பி லோன் போடுறீங்க, நீங்க அவங்களுக்கு எது போடுறீங்கன்னு கேக்குறாங்க வந்து.
சாக்கடை தண்ணி குடிக்கலாமா?
ஆமா, அதே குடிங்க, எதுக்கு நீங்க வந்து லோன் போடுறீங்க, இது இந்த இடம் வந்து எங்க இடம்னு கேக்குறாங்க.
ரோடாவா?
ஆமா, ரோடு எங்களுக்கு தான்றாங்க. நீங்க எப்படி வந்துருங்க இந்த ரோடு உள்ளான்னு கேக்குறாங்க. நாங்க எங்களுக்கு எங்க போறதுக்கு வழி இல்ல, ரொம்ப எஞ்சல் கொடுக்குறாங்க.
அரசு அதிகாரி எதுவும் நடவடிக்கை?
யாருமே எதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. ஓட்டுக்கு மட்டும்தான் ஓட்டு வர நேரத்துல மட்டும்தான் வீட்டுக்கு வராங்க. ஓட்டு போடணுமா அக்கா அக்கா தங்கச்சின்னு கேக்குறாங்க. ஓட்டு முடிச்சாலும் யாரும் இந்த பக்கம் கூட திரும்பி கூட பாக்குறது இல்ல.
எங்க ஊர் வந்து குளிக்காடு மாறி. நாங்க மலை சேர்ந்து காட்டுல இருந்தோங்க. காட்டுல எங்க பெரிய பெரிய எங்களை கொண்டாந்து கல்யாணம் பண்ண ஆளுங்கெல்லாம் வந்து இறந்துட்டாங்க அந்த காட்டுலயே, காட்டுக்குள்ளாவே.
எந்த காடு?
அங்க சேர்ந்தல இருக்குது. எங்க வீடு குடிசை செவருங்கெல்லாம் அங்கேயே இருக்குது. அங்கிருந்து நிலம் வாங்கி யாரு கத்தாலும் செத்தாலும் யாரும் வர மாட்டாங்க. ஐயோ இந்த காட்டுக்கு நாங்க வரணுமா, இந்த காட்டு நாங்க வர மாட்டோப்பா, என்ன கூட இந்த காட்டுல போய் உடம்புக்கிறாங்க. அவங்க சொல்லிட்டு போவாங்க. சாவு பண்ணவங்களாம் சொல்லிட்டு போவாங்க. சரி அம்மான்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்க என்ன பண்ணோம், விறகு ராகி எடுத்துன்னு போய் விறகு எடுத்துன்னு போய் கொண்டு போய் வித்துட்டு எல்லாம் இந்த இடத்துல நாங்க விலைக்கு வாங்கி சொந்த நிலம் நாங்க கட்டணுங்க. கட்டி பதினெட்டு வருஷமே எங்க வீட்டுக்கார சம்பளம் செஞ்சாங்க இந்த ஊர்ல. சம்பளம் செஞ்சு எங்களுக்கு எதுவுமே எங்களுக்கு செய்யல. ஐம்பது குடும்பம் இருக்குது, பெருசு பெருசு ஐம்பது இருக்குது, சின்னது அதுக்கு மேல நிறைய இருக்குது. ரோடு வசதி எதுவும் வசதி எங்களுக்கு கிடையாது. என்ன வசதி இல்லை. இத்தனை வருஷம் வந்து எங்களுக்கு நல்லதும் செய்யல எதுவுமே. அதே நேரத்துல ஃபாரஸ்ட்காரர் தான் போர் போ எங்க நேரத்துல சொந்த நாங்க நிலம் வாங்கினதுல போர் போட்டு கொடுத்தாரு. அப்படி ஃபாரஸ்ட்காரர் வந்து ஐயோ பாவம் மலைவாழ மக்கள் இருக்குது அப்படின்னு தண்ணிட்டு அங்க தேட்டி கொடுத்தாரு. அவர் இல்ல போல எங்களுக்கு தண்ணி வசதி குடிக்கிறதுக்கே தண்ணி இல்லாத.
அரசு இலவச வீடெல்லாம் கட்டி கொடுக்கணுமே, அதெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் யாரும் கட்டி கொடுக்கல, யாருமே எல்லாம் கட்டி கொடுக்கல எங்களுக்கு.
என்ன எப்படி வீடு கட்டியிருக்கீங்க?
எப்படி வீடு கட்ட கஷ்டப்பட்டு எல்லாம் அந்த சோலை கட்டி வாங்கி அங்கங்க போயிட்டு எல்லாம் போய் சோலை எடுத்து வர்றது, மற்ற மழை பெஞ்சா மழைக்கு போடுறது, தைக்கிறது, ஆள் போற சோலை கட்டிருந்து அப்பா குடிசல் போடுறது, கட்டிக்கிறது நாங்களே தான் கட்டுறோங்க. யாருன்னா எங்களுக்கு வசதி கிடையாது.
இலவச வீட்டு வீடு கேட்டிருக்கீங்க?
இது வசதி இலவசமா கேட்டது அதுக்கு யாருமே தர கிடையாது. ஆஹ் இன்னும் எங்களுக்கு என்னமே தர கிடையாது. இன்னும்.
பேர் என்னோட பேர் வந்து ஐடி ஆனந்துங்க. நான் இங்க வந்து சோசியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு வேலையா நாங்க இந்த வழியா வந்தோம். அப்போ இந்த மலைவாழ் மக்கள் வந்து நிறைய எங்களுக்கு பாதிப்பு இருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, எங்களுக்கு அந்த படிப்பறிவு இல்லாதனால எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை எங்ககிட்ட மென்ஷன் பண்ணாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு நாங்கள் கேட்கும்போது, இந்த மாதிரி தண்ணியே வந்து எங்களுக்கு வந்து கரெக்டாக இல்லை, பல டைம் வந்து முறையிட்டுட்டோம், போட்டை போரே வந்து ஒன்று மூடிட்டாங்க, அதில் வந்து பைப் வெடிச்சிருச்சு வெடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்க போரை வந்து நாங்கள் வந்து அவங்களே வந்து ஓன் காசு போட்டு ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் தகவல் கொடுத்தாங்க. நாங்கள் உட்காந்து ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் பேசினோம். அப்போ பேசும்போது அவங்களுக்கு கண்ணீர் மல்க நிறைய விஷயங்களை சொன்னாங்க. பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல சேர்த்துறதுக்கு சர்டிஃபிகேட் கூட இல்லாதனால படிக்க முடியாத சூழ்நிலையில எல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நாங்க என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்து இங்க பார்த்தோம், என்னென்ன குறைகள் இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். பார்த்ததுல வந்து குடிசை வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியுமே கிடையாது, ஒரு டாய்லெட் வசதியும் கிடையாது, எந்த ஒரு வசதியுமே அடிப்படை வசதிகள் எதுவுமே கிடையாது, படிப்பறிவும் கிடையாது. ஸோ நிறைய ஸ்கீம் வந்து அவங்களுக்காக நிறைய பண்ணியும் கவர்மெண்ட் வந்து அதை இங்க இருக்கிறவங்க வந்து அவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்தல. ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு சோசியல் சர்வீஸா எங்களுடைய டீமா வந்து நாங்க வந்து இந்த வேலையை வந்து பார்த்துட்டு இருக்கோம் சார். இந்த தண்ணி வந்து என்ன பா என்னன்னா பல நாளா இவங்க தண்ணி இல்லாம போராடி இருக்கிறாங்க. அது வனத்துறை தான் இவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் இங்க இருக்கக்கூடிய கவுன்சிலரோ முன்னால் இருக்க ஜெயிச்சவங்களோ யாருமே வந்து வாக்குறுதியை நிறைவேற்றல. அந்த தண்ணி என்னன்னாக்கா டிரைனேஜ் போட்டிருக்காங்க. அந்த டிரைனேஜ் இருக்கும்போது பைப் அடியில இருந்திருக்கு. அதை எடுக்கும்போது என்னாச்சுன்னா நல்லா பிளாஸ்ட் ஆயிட்டு எல்லாம் உடஞ்சிருக்கு. அதை டியூப் போட்டு கட்டி அதுலயே இது பண்ணிக்கிறாங்க. லீக்கேஜ் ஆகுது. அந்த குடிநீரும் அதுலயே போகுது. இவங்க மலம் கழிக்கக்கூடிய அத்தனை சாக்கடை தண்ணியும் அதுலயே போகுது. ரெண்டுமே வந்து ஒன்னா போறதுனால கலந்து நிறைய நோய்வாய்ப்பட்டிருக்காங்க. இதனால பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் கூட அவங்களால எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன காரணம்னா வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டதுனால இருக்கக்கூடிய ஜென்ஸுங்க வெளியே இருக்காங்க. லேடிஸுங்க வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு இங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா ஜிட்டாண்டள்ளி போனோம். ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் வந்து அந்த குழந்தைங்களை சுமந்துட்டே போனோம். இந்த சூழ்நிலை வந்து ரொம்ப நாளா இருக்கு. இதை வந்து எத்தனையோ பேருக்கு வந்து சொல்லியும் வந்து அந்த நாலேஜுக்கு கொண்டு வர முடியல. இங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் அதை வந்து காதுல போட்டுக்கல, மெத்தன போக்கா இருக்கிறதுக்கு தான் இதுக்கு மெயின் காரணம். நிறைய ஸ்கீம், அதாவது தேன்பொட்டி மட்டும்தான் இவங்களுக்கு வந்து வந்ததுங்க. மலைவாழ் மக்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஸ்கீம்கள் இருக்கு. எண்ணற்ற ஸ்கீம்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு. அந்த ஸ்கீம்ல இவங்க ஒரு பைசா கூட பலன் பெறவில்லை அப்படிங்கிறது தான் இவங்களுடைய முழு கருத்து. இவங்களுடைய ஓன் காசுல தான் எல்லா வீடும் கட்டியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குன்னு பட்டா கொடுக்கல, சிட்டா கொடுக்கல. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே இல்லை, என்னது ரேஷன் கார்டே கிடையாது, பர்த் சர்டிபிகேட் கூட அவங்களால வந்து என்னன்னு தெரியல. நான் முதல்வர் ஸ்டாலின் திட்டத்தின் கீழே இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்து காட்டுறாங்க, இதுதான் கொடுத்தாங்க, இதை வச்சு என்ன பண்ண, அது என்ன இது, இது முகாமில் நீங்க போய் சொல்லலையான்னா இல்ல இது பத்திரமா வச்சுக்க சொல்லி தான் கொடுத்தாங்கன்றாங்க. அந்த அளவுக்கு படிப்பறிவு ரொம்ப கேவலமா இருக்கு. படிப்பறிவு இல்லாத மக்களா இருக்கிறதுனால இவங்களுடைய ஓட்டு மட்டும்தான் தேவைப்படுறதை தவிர மற்ற எதுவுமே வந்து இவங்களுடைய இவங்க தேவை எதுவுமே வந்து தேவைப்படலை. இவங்க வந்து இறக்குறதுக்கு இவங்களுக்கு சுடுகாடு இல்லை. இந்த ஃபாரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல அங்கங்க போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கான பிண குழிகளும் ஆஹ் அந்த போட்டிருக்கிறத வந்து இங்கிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூக்கிட்டு போய் தான் போகணும். அவங்களுக்கு வந்து சுடுகாடு கிடையாது, மயான பூமி கிடையாது. அது கோரிக்கையா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. வீடியோ இந்த தாசில்தார் ஆபீஸ் வரைக்குமே சமீபத்துல போய் வந்திருக்காங்க. அதை செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இது வரைக்கும் எந்த விஷயமும் செய்யல இந்த அரசாங்கம்.